Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை ஒரு மெகா சர்வே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 40 தொகுதிகளுக்கும், அதாவது 31 tamilnadu தொகுதிகளுக்கும் ஒரு பாண்டிச்சேரி தொகுதியை சேர்த்து 40 தொகுதிகளுக்கும் ஒரு சின்ன இன்ட்ரோ பிளஸ் ஒரு சர்வே அப்படி நம்ம கொடுத்துன்னு இருக்கோம். அந்த வகையில ஏற்கனவே நம்ம 9 தொகுதிகளை வந்து பார்த்துட்டோம். இதுல பெரும்பாலான தொகுதிகளை வந்து பாத்தீங்கன்னா திமுக தான் லீடிங்ல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு சில இடங்களில் பாஜக இரண்டாவது இடம் வருவதையும் நம்மளுடைய சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக மிகப்பெரிய திருப்பமாக பாஜக வெற்றி பெற வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக கோயம்புத்தூரை பார்த்தோம். அண்ட் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் சித்தாந்த ரீதியாக ஒரு நெக் டு நெக் டஃப்பான ஃபைட் இருக்கக்கூடிய தொகுதியாக நீலகிரி தொகுதியை வந்து நம்ம பார்த்திருக்கோம். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு தொகுதியாகவே வந்து பார்ப்போம். அந்த வகையில இந்த முறை மிக முக்கியமான தொகுதியாக எதிர்பார்ப்புக்கு உள்ளாகியுள்ள dharmapuri தொகுதியை பத்தி நம்ம பார்க்க போறோம். நேயர்களே, dharmapuri தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது பாமகவின் ஒரு கோட்டையாக தான் விளங்கி வந்தது. அந்த இடத்துல வந்து நீங்க எப்படி அரசியல் பண்ணாலும் பாமகவை தவிர்த்து விட்டு அரசியல் பண்ண முடியாது அப்படின்றதுதான் கள நிலவரமாக இருந்தது. சென்ற முறை திமுகவின் எம்பி செந்தில் அவர்கள் அங்கே வென்ற போதும் அதே சமூகத்தை சார்ந்தவன் தான் நான், என்னுடைய தாத்தாவும் அதே சமூகத்தை சார்ந்தவர் தான், அவரும் மருத்துவர் நானும் மருத்துவர், அதாவது அன்புமணியை எதிர்த்து அவர் போட்டியிட்ட போது அவரும் மருத்துவர் நானும் மருத்துவர் அப்படின்ற ரீதியில தான் அவரும் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டிருந்தார். ஸோ இதுல இருந்தே தெரியுது பாமக அந்த ஏரியால எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான சக்தியா இருக்குன்ட்டு. அதனாலே இந்த முறை எதிர்பார்ப்புக்கு வருவதற்கு காரணம் மீண்டும் செந்தில் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. ஏன்னா செந்தில் அவர்கள் ஒரு எம்பியாக நல்லா செஞ்சாரா இல்லையான்றதை தாண்டி பலவிதமான சர்ச்சை கருத்துக்களுக்கு பெயர் பெற்றிருந்தார். ஒரு அரசு விழால பூஜை நடக்கும்போது ஏன் கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்த பூஜை நடக்கல, இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர் பூஜை நடக்கல அப்படின்னு எல்லாம் கேட்டது மிகப்பெரிய சர்ச்சையானது. மாட்டு மூத்திர மாநிலங்கள் அப்படின்ட்டு வட மாநிலங்களை குறிப்பிட்ட போது ஸ்டாலின் அவர்களே அவரை கூப்பிட்டு கண்டிச்சு இவர் ஒரு மன்னிப்பு தெரிவிக்கிற அளவுக்கு நிலைமை வந்து கைமீறி போனது. பாஜகவும் அதை மையப்படுத்தி மிகப்பெரிய அரசியலை முன்னெடுத்து சென்றது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது செந்தில் அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. பட் இது திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட், ஒரு கால்குலேஷன் மிஸ் ஆகுது. அதாவது mani அப்படின்றவருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. செந்தில் அவர்கள் எவ்வளவுதான் கான்ட்ரவர்சியான ஒரு எம்பியாக இருந்தாலும் மீண்டும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தால் dharmapuriயில் திமுக வெல்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருந்திருக்கும். ஆனால் வேறொரு வேட்பாளருக்கு கொடுத்ததால அதுல ஒரு தொய்வு இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. செந்தில் அவர்கள் வேலை செய்வாரா மாட்டாரா அப்படின்றதெல்லாம் தாண்டி செந்தில் அப்படின்ற ஒரு கேண்டிடேட்டுக்கு அங்க ஒரு நல்ல மரியாதை இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ செந்தில் அவர்கள் இந்த ரேஸ்ல இல்லாததால திமுக கொஞ்சம் பின்தங்குது. அதே சமயத்துல அதிமுக சார்பாக ashokan அவர்கள் போட்டியிடுறாரு. போன முறையே வந்து ஒரு பேச்சு இருந்தது மக்கள் மத்தியில, 2014 எலெக்ஷன் டைம்ல வந்து அதிமுகவின் KP Munusamy அவர்கள் அதிமுகவுக்கு சரியா வேலை செய்யல, அவர் வந்து அன்புமணிக்கு மறைமுகமாக உதவினார் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் பயங்கரமாக இருந்தது. அது இந்த முறை மீண்டும் பாமகவுக்கு கை கொடுக்குமா அப்படின்ற ஒரு பேச்சு மக்கள் மத்தியில் பலமாக இருக்கிறது. KP Munusamy கரெக்டா வேலை செஞ்சாருன்னா அதிமுக அடிக்கும், இல்லைன்னா பாமக அடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு பரவலாக மக்களிடையே இருக்கு. இந்த இடத்துல PMKவோட கேண்டிடேட் யாருன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி அன்புமணி தான் வருவார் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனா அன்புமணிக்கு கொடுக்காமல் வேற ஒருவருக்கு கொடுக்கப்பட்டது. பட் அதே சமயம் உடனே அது கேன்சல் செய்யப்பட்டு அன்புமணி அவர்களின் மனைவியான சௌமியா அன்புமணிக்கு இது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சோ ராமதாஸ் அவர்களின் குடும்பத்திலிருந்தே ஒருவர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்ற சமயத்துல அதற்கான வெயிட்டேஜ் அதிகமா இருக்கு. ஈவன் தோ பாஜக வந்து குடும்ப அரசியலுக்கு எதிராக நாங்கள் களமாடுகிறோம் அப்படின்னு சொன்னாலும், ஒரு பெண் வேட்பாளர், அரசியலுக்கு வரும் பெண் அப்படின்றது அவருக்கு ஒரு கூடுதல் பலமாக இருக்கிறது. அண்ட் அதே சமயம் dharmapuri மாவட்டத்தில் வன்னியர் கம்யூனிட்டியோட வாக்குகளை ஒருங்கிணைப்பதில் பாமக மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கும். அந்த சமயத்தில் அந்த குடும்பத்திலிருந்தே ஒரு வேட்பாளர் வருவது அவர்களுக்கு தான் மிகப்பெரிய பிளஸ் ஆகிறது. ஸோ இந்த இடத்திலும் பாஜகவின் கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்பு திமுக அதிமுக இடையே கடுமையாக இருக்கும் அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இந்த இடத்துல பேலன்ஸ் ஷிஃப்ட் ஆகும் அப்படின்னு. இந்த ரேஷியோ வந்து எப்படி வேணாலும் மாறலாம். ஏன்னா தேர்தல் தேதி நெருங்க நெருங்க அவர்களுடைய பிரச்சாரமும் எந்த அளவுக்கு அவங்க வீரியமா எடுத்து செல்றாங்க அப்படின்றத பொறுத்து. இன்னைக்கு நம்ம சர்வே முடிவுப்படி நம்ம பாத்தீங்கன்னா பாமகவின் soumiya anbumani அவர்கள் லீட் எடுக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு.